வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விருச்சகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாத மணிகண்டராஜாயை வணங்கி, வாங்க கோச்சார பலன பலனான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? விருச்சகராசி நேயர்கள் பதிவுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ரைட். இது எப்படி கோச்சார பலன் எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, எப்படி ஒரு ஒரு மனிதன் பிறக்கும்போது ஒரு அந்த நே அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த டைம் வச்சு நம்ம எப்படி அந்த ராசி நவாம்சம் அமைச்சு நம்ம ஜாதகம் அமைச்சு நம்ம பலன் சொல்கிறோமோ, அதுபோல தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு உண்டான கோச்சார பலன் இதுதாங்க. ஓகேங்களா? இதுதான் கோச்சார ரீதியாக அவங்களுக்கு பொது ஜாதகம். இதுதான் பொதுப்படையான ஜாதகம். விருச்சிக ராசி அனைவருக்கும் இதுதான் பொது ஜாதகம். இதில் என்னென்ன சஞ்ச எந்த கிரகம் எந்த சஞ்சரிக்கிறாங்க, என்னென்ன பாவத்தில் பா பா பார்க்குறாங்க, எந்த சாரம் வாங்கியிருக்கிறாங்க, பயணிக்கிறாங்க, தான் இதோட பாவங்க தான் இது. ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அப்போ குண அதாவது விருச்சிக ராசியோட குணராசி எப்படிங்க இருக்கும்? அப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு போலீஸ், ஒரு மிலிட்ரி, இந்த மாதிரி அமைப்புகள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தொடர்புல அவங்க அதிகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்போ தன்னோட இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரசன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் அவ்வளோ இருப்பிடத்தை காட்டப்ப கூப்பிட்டு வர மாட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு தொழில் பண்ணுறது, குடும்பத்துக்காக வாழ்வாதாரத்துக்காக போகக்கூடிய நபராக இருப்பாங்க. எதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தியாக தியாக உணர்வு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வார்த்தையால் கொட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? நல்லாவும் இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வார்த்தையை ஒரு கொட்டு கொட்டிடுவாங்க. அது என்றைக்கும் நான் மறக்க முடியாது. அதாவது சொல்லால் அடித்தாலும் க கல் அடித்தா சொல்லால் அடிக்கூட சொல்ல சொல்கிற மாதிரி அது வந்து இவங்களுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு பொருந்துங்க. ஓகேங்களா? அது விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அது என்ன பேச டக்குன்னு பேசுறதா பே தெரியாது, டக்குன்னு பேசிடுவாங்க. அப்புறம் மன வருத்தப்படுவாங்க. அது வேறு. அதை பேச நம்ம அந்த ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணி வலி வா அந்த பேச்சு வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணி வலி, ஒரு மன வலி, ரொம்ப வ வலி வேதனை, அது ரொம்ப அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க, என்றைக்கும் மறக்காத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. யார் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் மற்றவங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா பார்த்து நிதானமாக பேச பேசக்கூடிய தன்மையாக இருக்கணும் நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? Right, okay. சரி, பலனுக்கு போகலாமா? சரி, ரைட்டுங்க. இப்போ விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? அப்போ வந்து செவ்வாய் தான் அதிபதி. அப்போ ஒன்று கூடி ஆறு கூடிய. ஓகேங்களா? அப்போ ஒன்று கூடி ஆறு கூடி செவ்வாய் எங்கே எங்கே இருக்காரு? ஒன்று கூடிய விருச்சிக செவ்வாய் தன் சார்ந்துக்கு ஏழில் ராசிக்கு ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குருவோட பயணிக்கிறார். அதாவது ரோகிணி சாரத்தில். ஓகேங்களா? அப்போ ரோகிணி சாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பாக்கியாதிபதி சாரத்தில் தான் நல்ல ஒரு அமைப்பு தான் அமைச்சு. இந்த ஒன்றாம் மாதம் ராசி அவரே பார்க்குறார். குருவோட குருமங்கள பார்க்குறாரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி அஞ்சு கோடி குரு பகவான். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கோடி அஞ்சு கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி குரு பகவான் த தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு ஏழில் அதாவது ரிஷபத்தில் அமர்ந்து செவ்வாயோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ மூ அஞ்சு அஞ்சு கோடி குரு மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து மூணில் ராசிக்கு ஏழில் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூடையும் நாலு கூடையும் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடிய மகர சனி பார்த்து தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு நாலில் கும்பத்தில் புரட்டாதி சாரத ச சாரமான ரெண்டு கூடை அஞ்சு கூடை குருவோட சாரத்தில் ப ஆட்சி போட்டு வக்கரமாய் ஆட்சி பெறார். ஓகேங்களா? பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது ஏழு கூடையும் பன்னெண்டு கூடையும் சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ ஏழு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா த சு ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு நா நாலில் ராசிக்கு பத்தில் சிம்மத்தில் வக்கரப்பற்ற புதனோட எட்டு கோடி பதினொன்று புதனோட பயணிக்கிற மகாம் சாரத்தில் சுக்கிர பகவான். ஓகேங்களா? Right, okay. பன்னெண்டு கோடின்னு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு பத்தில் அதே மகாம் சாரம் சிம்மத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு கோடியும் பதினொன்று கோடியும் புதன் புதன் பகவான். ஓகேங்களா? அவர் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரத்தில் அதே மகாம் சாரத்தில் பயணிக்கிறார். எட்டு கோடி தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பத்தில் சிம்மத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? சுக்கிரனோட. அப்போ ப பதினொன்று கோடி மிதுன சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா மிதன் இது கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு பத்தில் சிம்மத்தில் ம அதே மகர சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை சுக்கிரனுக்கு புதனுக்கு வீடு கொடுத்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ப ஒம்போதில் பாக்கியத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் சாரத்தில் வக்கரப்பட்ட புதனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. Ketu பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் ஒன்றில் பயணிக்கிறார். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு போது உத்திராட்டை மூணாம் மாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதுதான் கோச்சார் இறக்க இருக்கிற நிலைகள் பா ச சஞ்சாரி சாரத்தோட நிலைகள். ஓகேங்களா? ரைட். இதை வச்சு என்ன பலன் சொல்ல போகிறோம் நம்ம பார்க்கலாங்களா? பார்த்துடலாம். இப்போ நம்ம கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மருத்துவ வச்சுருக்கிறோம், ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஒரு கந்து வட்டி கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஆட்களை வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதாவது அதை ஆட்களை வச்சுன்னா நம்ம அதை வச்சு நம்ம கமிஷன் ஒரு ச கேட்ரிங் சர்வீஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிற ந நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா காலகட்டங்களில் நல்லா நல்லா இருக்கும். ஒரு புதுசாக போலீஸ் வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க, மிலிட்ரி வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்குமானா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் அப்பு, செலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குமானா கிடைக்கும் உண்டான பாயிண்ட் அப் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதையே தொழிலாக அமையிறதுக்கு பாய் பாயிண்ட் அப் கிடைக்குமா கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கா காலகட்டங்களில் ஒரு மெடிக்கல் ஷாப் பார்த்தீங்கன்னாக்கா அது அது வந்து டிஸ்ட்ரிபியூட், அது மெடிக்கல் டி டிஸ்ட்ரிபியூட் எடுக்கிறது, அது சப்ளை பண்ணுறது. ஓகேங்களா? அது வந்து மா அது மெடிக்கல் ஷாப்னால் ஒரு சித்த மருத்துவமாக இருக்கட்டும், ஒரு இங்கிலீஷ் மருந்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இது நல்ல காரணத்தும் அமையும். அது ஆள் சப்ளை பண்ணுறதும் நல்ல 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 விதமாக அமையும். பணம் பட்டுடா பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல விதமாக அமைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டும் கிடைக்கும்னு கிடைக்கும். ஓகேங்களா? அதே இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க மூலியமாக இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட டீனேஜ் ஆகிட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க, வருமானம் கொண்டு வராங்கன்னா சிறப்பான வருமானம் சிறப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறாங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணலாங்க, சிறப்பான வருமானம் சிறப்பாக அப்ளை நல்லா சிறப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் நம்ம கால இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு அதாவது என்ன என்ன பண்ணலாங்க, பூர்வீகத்தை புதுசாக பூ பூர்வீகத்தை போகலாமான்னு கேட்டோம்னாங்க இந்த காலகட்டங்களில் போகலாமா? போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூர்வீகத்தை நம்ம வீடை வாசலை வண்டி வாங்கி கட்டலாமா, ஒரு வண்டி வாங்கலாமா, வீடு வாங்கலாமா? அது பூர்வீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாரி பூர்வீகத்தில் வீ அது வீடு கட்டுற யோகம் இருக்குதா அப்படின்னா கட்டலாம். அப்போ பூர்வீகத்தில் வண்டி வாங்க வண்டி வாங்க வாங்கலாமா? வாங்கலாம், அமைப்பு இருக்குது. அப்போ நம்ம காலகட்டத்தில் ஒரு அரசியல் பயணிக்கிறவங்க, ஒரு மாதிரி ஜோதிடம், கலைத்துறை இந்த மாதிரி பயணிக்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டாக்கா அந்த அமைப்பு அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா சமூகத்தில் முக்கியமான பிரமுகர் சப்போர்ட்டுகளோட அணுகுமுறையோட அவங்க ஆசீர்வாதத்தோடு நீங்கள் ப அணுகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தா அதே தொழிலை அமைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலங்கள் நல்லாயிருக்கும். Share market, online business, share market, சீட்டாட்டம், சூதாட்டம், இந்த மாதிரி சட்டத்துப்பூர்வமான தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நாசுக்கா அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பான அமைப்பு கொடுக்கும் கொடுக்கும் நல்லா. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறு பயணம், இடமாற்றம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடை தாமதத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இளைய சகோதர சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கால காலகட்டங்களில் நம்ம சரியான பாயிண்டப்போ சரியான நேரத்துக்கு வந்து ஒன்று கொஞ்சம் பாயிண்டை கொடுக்க மாட்டாங்க. பெருசாக நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் உங்களோட முயற்சியில் பார்த்தா சில தடைகள் கொடுத்து வெற்றி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வீடு வாகனம், வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கலாமான்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுத்து நமக்கு அமையும். இதையே தொழிலாக பண்ணுறவங்க, அதாவது வந்து வீடு வாகனம், வீட்டுக்கு வீடு அதாவது வீடு கட்டி சேல்ஸ் பண்ணுறவங்க, அதை பொருளை அது அது வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட பொருளை சேல்ஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க, அந்த வண்டி வாகனம் ஸ்பேர் பார்ட்ஸை சேல்ஸ் பண்ணுற தொழிலாக பண்ணுறவங்க, இது இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே இந்த காலகட்டம் பார்த்து நம்ம உடல் உடல்நிலை ஆரோக்கியம் கொஞ்சம் சோகம் கொஞ்சம் அப்பப்போ நிலை மாறுகள், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறு நிலையில் இருக்கும். தாயாரோட சுகமும் தடுமாறு நிலையில் தான் இருக்குது, இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உய உயர்கல்வி சொல்லக்கூடிய கல்லூரி படிப்பு இந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறு நிலைகளை கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இப்போ ஒரு நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணமாக இருப்பார். ஓகேங்களா? கொஞ்சம் அது தடை தாமதத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இருக்கும். அவரோட உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஒரு தர்மகர்த்த காரியகர்த்தா அது ஊர் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு கோயில் ஒரு கோயில் நடத்திட்டு இருக்கிறோம், கோயில் ஒரு அமைப்பில் இருக்கிறோம், கோயில் ஒரு பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதான் கொஞ்சம் உஷார், கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம மூத்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்கள் வந்து தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எதுவும் நினச்சிக்க வேண்டாம். அதே நண்பர்களும் பார்த்து த தடை தாமதம் கொடுப்பாங்க. பெருசாக நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு வராது. அது ஒரு சந்தோஷம். ஓகேங்களா? இப்போ கோர்ட்டு விஷயத்தில் இருக்கிற நபர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்பு நல்லா இருக்குதுன்னு கேட்டாக்கா ஒரு தடை தாமதத்தோடு இருக்குது இருந்தாலும் நல்லா இருக்குது. ஒன்று ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பண்ணி அந்த கோர்ட்டு வேலையை போகிறவங்க நல்லாயிருக்கும். அதே இந்த ஆயில் காப்பீடு, இன்சூ இன்சூரன்ஸு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு சில ஒரு கொஞ்சம் ஒரு புள்ளியாக போய் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஒரு பெருசாக சொல்கிற அளவுக்குள்ள ஒரு புள்ளியாக போயிட்டுருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமணம், வாழ்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல மனசுக்கு பிடிச்ச பிடிச்சமான அமைப்பு நடக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி படித்தவங்க பார்த்தீங்கன்னா பேர் ஒரு பட்டப்படி படித்தவங்களாம் படித்தவங்க ஆணுக்காரு பெண்ணுக்காரு அமை அமையக்கூடிய அமைப்பு அதை கடத்தனம்.
வரக்கூடிய துணைவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் ஒரு நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இல்லை பேரூர் பட்டப்படி படிச்சுட்டு அதை வரும் அதை வேலைக்கு போய் வருமானம் சம்பாதிக்கிறவங்களா வரு வருவாங்க இந்த காலங்களில். அப்படிப்பட்ட வரணும் அந்த காலகட்டம் அமையுமான அமையும். அப்போ க க திருமணம் ஆன ஆன ஆயிடுச்சுன்னா அவங்க கண்டிப்பாக இந்த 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 மாதங்களாக திருமணம் ஆனவங்க புதுசாக தி புது திருமண தம்பதி இருக்கிறாங்கனாக்கா அவங்க கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்ட தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். இல்லை மேற்கொண்டு படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அவங்களுக்கு அமையும். ஓகேங்களா? அதாவது அதே மாதிரி அவங்க பேரில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது உங்கள் காலம் சிறந்ததுங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டங்களில் அதை பார்த்து பெறக்கூடிய லாபங்களை வந்து த தடை தாமதம் கொடுக்கும். பூர்வீக தடை தடை தாமதம் கொடுக்கும். புதுசாக குழந்தை பிறப்பு பெ பிறப்பதுக்கு உண்டான ஒரு தடை தாமதம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சீட்டாட்டம், சேராட்டம், சே ஷேர் மார்க்கெட்டு இதில் இந்த மாதிரி தொடர்பு உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா அதிக லாபத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் கவன ஈர்ப்பு தேவை. ஓகேங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். பார்த்து இதை இது இது பிரகாரம் கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைங்க. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு சிறப்பாக நீங்கள் போகலாம். ஓகேங்களா? ரைட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்டான பார்த்தீங்கன்னா கோ கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா குரு பலன் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த மெடிக்கல் கந்து வெட்டி இது மெடிக்கல் செய்து நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியாச்சு. ஓகேங்களா? திருமண வாழ்க்கை இதெல்லாம் ஓரளவு நல்லா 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 ஒரு நல்ல லெவலாக இருக்கும். கூட்டு தொழில் இதெல்லாம் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் ஒரு நல்லா ஒரு சிறப்பான அமைப்பில் தான் இருக்குது. ஓகேங்களா? சிறப்பாக இருக்குது. இது நல்ல ஒரு முறை ரெண்டு முறை கேட்டு பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ரைட், ஓகே, சரிங்க நேயர்களே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய இந்த மாதத்துக்கு உண்டான விருச்சிகராசிக்கு உண்டான பலன், விருச்சிகராசிக்கு உண்டான பலன். ஓகேங்களா? ரைட். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலுக்கு நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கராத்தா முனியப்பசாமி திருக்கோயில் சேனலுக்கு சர்ப்ரைஸ் பெல் பட்டன் அழுத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு கொடுங்க, வலுப்படுத்தி கொடுங்க, என்கரேஜ் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. கொம்பரபாளையம் மெயின் ரோட்டில் அது கட்டில் பார்த்தீங்கன்னா வே வே அதாவது கலினூருங்கிற இடத்துல தான் நம்ம ஆலயம் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஆலயத்துக்கு பல பேர்ட்டு பல பல பேர் வராங்க போகிறாங்க, பல ஊர்லேருந்து வராங்க, பல பேர் பல பிரச்சனைக்கு வராங்க. அந்த பல பேர் தீ தீர்வுக்கு நம்ம இடத்துல நிறைய தீர்வு கிடச்சி நிறைய பேர் நிறைய பேர் நம்ம ஆலயத்து மூலியமாக நம்ம நல்லா வாழ வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிடத்து மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் வர என்ன ஓரையில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை வராங்க. ஓகேங்களா? அப்போ அது என்ன ஓரை என்ன பிரச்சனத்தில் என்ன என்ன மாதிரி அமைப்பில் வராங்களோ அதை வச்சு அவங்கள என்ன பிரச்சனை வர நம்ம கண்டுபிடிச்சிருவோம், முன்னாடியே நம்ம கெஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே எந்த ஒரு பின்னி சூனி செய்வன கோளாறு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனைக்கும் நம்ம ஜா என்ன என்ன அமைப்பில் என்ன தசா புத்தி என்ன சாரா வாங்கி என்ன அமைப்பில் இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க அதை வச்சு அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுத்து சிறப்பான பரிகாரம் திருவா தெளிவு கொடுத்து தெளிவுபடுத்தி நான் வாழ வை நம்ம நிறைய பேர்த்த வாழ வச்சுருக்கிறோம். அதை போல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோ சோழி இந்த கல் கூட பார்ப்பாங்க இல்லைங்களா? பாரம்பரியம் பழைய பாரம்பரியத்தில் பார்த்திங்கன்னா அது நம்ம நாகாம அருள் பெற்ற நம்ம அருள்வாக்கு சித்தர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் சிறப்பாக பார்ப்பாருங்க. கண்ணை மூடி பார்த்து கையை பிடிச்சி பார்த்தா பல பூர்வீகத்தில் நடந்தது முன் ஜென்மத்தை அனைத்து சொல்லக்கூடிய நபருங்க அவர். அதையும் பார்த்து சிறப்பாக பலன் சொல்லுவார். அவர் கூட பலன் அடைஞ்சு ப பல பேர் பல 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 விதமாக இருக்காங்க. ஓகேங்களா? சரிங்க. இதுதான் இது நம்ம ஆலயத்துள்ள சாமியை நீங்கள் வேண்டிக்கிங்க. ஒவ்வொரு சாமி பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் உங்களுக்கு கராத்தே முனி இருக்கட்டும், பெரிய சம்மனாக இருக்கட்டும், நான் வீரசக்தி நாகம்மா இருக்கட்டும், பல சக்தி பல நிறைவேற்றி கொடுக்குற அமைப்பில் இருக்கிறாங்க. அவளை வேண்டிக்கிங்க. அது வேணும் வேண்டுத நேரத்தில் நேரில் வந்து செலுத்துங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட அமைப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிவர்த்தி பலனாக நம்ம கொடுத்து கொடுத்துட்ருக்குறோம். இதை நீங்கள் ஒரு பதிவு ஒரு முறை இரு முறை கேளுங்க, சிறப்பாக சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இதுதான் நம்மளோட அமைப்பு. உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.